வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சின்ன ஞான பயணத்துக்கு போக போறோம். காலத்தால அழியாத சில தமிழ் நீதி கதைகள்ல இருந்து வாழ்க்கையோட மூணு முக்கியமான உண்மைகளை தெரிஞ்சுக்க போறோம். இது வெறும் கதைகள்னு நினைக்காதீங்க, நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய பாடங்கள் இதுல இருக்கு. சரி வாங்க, இந்த பயணத்தை உடனே ஆரம்பிக்கலாம்.
நாம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம ஏன் ஒருத்தரை பார்த்து உடனேயே அவங்க சூழ்நிலை என்னன்னு முழுசா தெரியாமலேயே அவங்கள பத்தி ஒரு முடிவுக்கு வந்துடுறோம்? இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட முதல் பாடத்துக்கான சாவியே. நம்மளோட இந்த ஞான பயணத்துல முதல் விஷயம் இதுதான், அடுத்தவங்களோட இடத்துல இருந்து பாக்கறது. அதாவது ஒரு கருத்து சொல்றதுக்கு முன்னாடி அவங்க பார்வையில இருந்து விஷயங்களை எப்படி பாக்கறதுன்னு தெரிஞ்சுக்கிறது. இதுக்கு பேர் தான் பச்சாதாபம்.
இப்போ கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க ஒரு நீண்ட தூரம் பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ வழியில ஒரு ஆளை பாக்குறீங்க. அவரு குதிரை மேல தான் உட்கார்ந்திருக்காரு. ஆனா தன் தலை மேலையும் ஒரு பெரிய மூட்டைய வச்சிருக்காரு. பார்க்கவே விசித்திரமா இருக்குல்ல?
இத பார்த்த உடனேயே அந்த பயணி ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. என்ன ஒரு முட்டாள், குதிரை தான் இருக்கே, அது மேல மூட்டைய வைக்காம எதுக்கு தன் தலையில சுமந்துட்டு போறான் அப்படின்னு மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாரு. இது நமக்கெல்லாம் ரொம்ப பழக்கமான ஒண்ணுதாங்க இல்லையா? மேலோட்டமா ஒரு விஷயத்த பார்த்துட்டு டக்குன்னு ஒரு முடிவுக்கு வர்றது.
ஆனா இங்கதான் கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட். அந்த மனுஷன் அப்படி செஞ்சதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த மூட்டைக்குள்ள இருந்தது ரொம்ப சுலபமா உடையக்கூடிய கண்ணாடி பொருட்கள். குதிரை வேகமா ஓடும்போது அது உடைஞ்சிடக்கூடாதுன்னு தான் அத பத்திரமா தன் தலைமையில வச்சு எடுத்துட்டு போயிருக்காரு. பாத்தீங்களா, ஒரு சின்ன தகவல் தெரிஞ்சதும் மொத்த காட்சியுமே எப்படி மாறுதுன்னு.
ஆக இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் இதுதான். ஒருத்தரோட முழு கதையும் தெரியாம அவங்கள பத்தி நாம எந்த கருத்தையும் சொல்லக்கூடாது. நாம பாக்குறது ஒரு சின்ன துண்டு மட்டும்தான். முழு உண்மையும் தெரியற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
சரி, இப்போ மத்தவங்கள புரிஞ்சுக்கிறதுல இருந்து நம்ம கவனத்தை நமக்குள்ள திருப்போம். நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒரு வழிகாட்டி இருக்கு, அதுதான் மனசாட்சி. அத பத்தி தான் இப்ப பேச போறோம். சொல்ல போனா அது நம்ம ஆன்மாவோட குரல். நீங்க தனியா இருக்கும்போது நம்மள யாரு பார்க்க போறான்னு நினைக்கலாம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? ஒரு சாட்சி எப்பவுமே உங்க கூடவே இருக்கு. அதுதான் உங்க மனசாட்சி. எது சரி எது தப்புன்னு உங்களுக்குள்ள இருந்து சொல்ற அந்த உணர்வு தான் அது.
இப்போ இந்த ரெண்டு நிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்க. உங்க மனசாட்சி சொல்றபடி நீங்க நடந்துக்கிட்டா உங்க மனசுல ஒரு அமைதி இருக்கும், செயல்கள்ல ஒரு தெளிவு இருக்கும், வாழ்க்கையில ஒரு நிறைவு இருக்கும். ஆனா அதுக்கு எதிரா நீங்க செயல்படும்போது உள்ளுக்குள்ள ஒரே குழப்பம், ஒரு குற்ற உணர்ச்சி, நிம்மதியே இல்லாத ஒரு நிலைமை தான் இருக்கும். அந்த சாய்ஸ் நம்ம கையில தான் இருக்கு.
இதை எப்படும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மனசாட்சிங்கிறது சும்மா ஒரு ஃபீலிங் இல்ல, அது நம்ம ஆன்மாவோட குரல். வாழ்க்கையோட சிக்கலான பாதைகள்ல நம்மள வழி நடத்துற ஒரு காம்பஸ் மாதிரி. அந்த குரலுக்கு காது கொடுக்கறது தான் உண்மையான ஞானம்.
சரி, இப்போ நாம நம்மளோட கடைசி பாடத்துக்கு வந்தாச்சு. இது வாழ்க்கையோட ரொம்ப அடிப்படையான ஒரு உண்மைய பத்தினது. அதாவது இன்பம் மற்றும் துன்பம், இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த பேலன்ஸ் பத்தி.
இப்போ இந்த காட்சிய மனசுல கொண்டு வாங்க. ஒரு ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஞானிய பார்க்க போறாங்க. அவங்க வாழ்க்கையில படுற கஷ்டங்களையும் துயரங்களையும் பத்தி அவர்கிட்ட சொல்றாங்க.
அவங்க எல்லாரும் கேக்குற கேள்வி ஒண்ணுதான், சுவாமி, ஏன் வாழ்க்கை இவ்ளோ கசப்பா இருக்கு? ஏன் இத்தனை துன்பம்? இது நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில எப்பதாவது ஒரு தடவையாவது கேக்குற ஒரு கேள்விதான்.
அந்த ஞானி பெரிய லெக்சர்லாம் எதுவும் கொடுக்கல. அதுக்கு பதிலா ஒரு சிம்பிளான வேலைய செய்ய சொல்றாரு. முதல்ல எல்லாரையும் ஒரு துண்டு பாகற்காய சாப்பிடச் சொல்றாரு. அதோட கசப்பா அவங்க உணர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை கொடுத்து சாப்பிடச் சொல்றாரு.
அப்போதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. அந்த பாகற்காயோட கசப்புக்கு அப்புறம் வெல்லத்தை சாப்பிடும்போது அதோட இனிப்பு முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு அதிகமா தெரியுது. அந்த கசப்பு தான் இந்த இனிப்போட உண்மையான மதிப்பை அவங்களுக்கு உணர்த்துச்சு. ஒண்ணு இல்லாம இன்னொன்னுக்கு அர்த்தமே இல்ல.
இதோ இந்த மொத்த விளக்கத்தோட உச்சகட்டமான பாடம். துன்பம்னு ஒண்ணு இருந்தாதான் இன்பத்தோட மதிப்பு நமக்கு தெரியும். கசப்பு இருந்தாதான் இனிப்போட அருமை தெரியும். வாழ்க்கையில வர நல்லது கெட்டது ரெண்டையும் சமமா ஏத்துக்கிற மனநிலைதான் உண்மையான ஞான நிலை. ஆக நாம இன்னைக்கு மூணு பாடங்களை கத்துக்கிட்டோம். முழுசா தெரியாம யாரையும் எடை போடாதீங்க. உங்க மனசாட்சி சொல்றத கேளுங்க. அப்புறம் இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்னா ஏத்துக்கோங்க. இப்போ கடைசி கேள்வி உங்ககிட்ட தான். இந்த ஆழமான ஞானத்தை உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.